வணக்கம். இப்போ எங்களுடைய சார்லி சாப்ளின் திரைப்படம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்கு. சினிமாக்கள் என்றைக்குமே விமர்சனம் வரந்தான் செய்யும். விமர்சனத்துக்கு நான் சந்திக்கிற நாமளும் தயாராக தான் இருக்கிறோம். நீங்களும் எத்தனையோ பத்திரிகை சகோதரர்கள் விமர்சனம் எழுதுறீங்க, பேசுகிறீங்க, விமர்சனம் டிவியில் காட்டப்படுது, அதையெல்லாம் நம்ம ஒத்துக்கிறோம். அதில் ஒரு நாகரிகம் இது வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. ஆனால் நம்ம மொத்த பேருடைய நட்பையும் இண்டஸ்ட்ரியோட அமைதியும் குலைக்கிற வகையில் அந்த maaran ஒருத்தர் மிக தவறான முறையில் எல்லா படங்களையும் மோசமான வார்த்தைகளால் விமர்சிப்பதும் ஒருமையில் பேசுவதும், அவர் எதையுமே அப்டேட் ஆகாமல் மற்றவங்க அப்டேட் ஆகலைன்னு அவர் பேசுகிறதும் வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தது நிறைய படங்களை பார்க்கும்பொழுது. சரி, நம்ம படத்துக்கே பண்ணும்போது முதல்ல நாம் ஆரம்பித்து வச்சேன் என்ன, இது மாதிரி மிக ஒரு தவறான சக்தி. அது வந்து அவருடைய சப்ஸ்கிரைபரை ஏற்றுறதுக்காகவும், அவர் நம்மளை மிரட்டி மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்குறதுக்காகவும், விளம்பரம் வாங்குறதுக்காகவும், இப்படி பல்வேறு வகையில் அவர் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு இண்டஸ்ட்ரியே நாசம் பண்ணிட்டு இருக்கார். ஏன்னா சினிமா என்பது வந்து குறைகள் இல்லாமல் எடுக்க முடியாது. எல்லா படமே ஒரு அக்மார்க் படங்களாக இருக்க முடியாது. நாம் வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக ஒரு காமெடி படம் எடுக்கிற போது லாஜிக் இல்லாமல் இருக்கும், ஒரு ஜாலியான விஷயம் சொல்லணும், சிரிக்க வைக்கணுன்ற நோக்கம் வைக்கும் போது அதில் வேறு எதுவும் யோசிக்கிறது இல்லை. அந்த மாதிரி தான் படங்கள் எடுக்கிறோம். எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஆங்கிளில் தான் படம் எடுக்கிறோம். ஸோ நம்ம இன்னும் நம்ம எடுத்த படம் தான் வந்து நம்ம ஆஸ்கார் எடுத்தோம்லாம் நம்ம சொல்ல, ஒரு கமர்ஷியல் படங்கள் அதில் விமர்சனம் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். அதை வந்து ஒரு தரமாக விமர்சிக்கணும். அவரு கூட விமர்சிக்கும் போது நம்ம என்ன பாயிண்டை பற்றி தப்பாக சொல்கிறோமோ அதை அவர் விசாரிச்சுட்டு அவர் அப்டேட் ஆகி பேசணும். நாங்கள் எதை சரியாக பண்ணும்போது அதை தப்பான்னு சொல்கிறது. இந்த மாதிரி இந்த படம்னு இல்லை, இன்னும் இன்னும் மிகப்பெரிய படங்களை கூட மிக மோசமான வார்த்தைகளால் பேசுகிறார் அவர். அதை நிச்சயமாக கண்டிக்கணும். ஏன்னா அது மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி, மிகப்பெரிய தொழில். சாதாரணமாக ஒருத்தர் வந்து ஒரு ஒரு யூடியூப்பில் ஒரு பத்து லட்சம் பேர் வச்சுக்கிட்டு ஒரு இன்றைக்கி ஒரு ரெவன்யூ வந்து கெடுக்கிறதும், மக்களுடைய மனசை திசை திருப்புறதும், படத்துக்கு போக வேண்டாம்னு சொல்கிறது மாதிரி வார்த்தைகளை சொல்கிறது வந்து சட்டப்படியான குற்றம். அதை வந்து கமிஷனர் சார் அவர்கள்ட்ட நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோம். அவர் எல்லாத்தையும் புரிஞ்சுட்டாங்க. அவர்கள் சட்டப்படி வேண்டிய நடவடிக்கை எடுப்பதை உறுதியளிச்சிருக்காங்க. இது வந்து தயாரிப்பாளர்களுடைய ஒரு முதல் முயற்சி இது. ஏன்னா இதன் மூலமாக என்னுடைய சக தயாரிப்பாளர் எல்லாத்தையும் கெடுக்கிறது. அந்த பர்டிகுலர் அந்த மாதிரி வந்து தரக்குறைவாக பேசுகிறவங்களுக்கு யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு விளம்பரம் கொடுப்பதோ அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த கையூட்டுகளை கொடுப்பதோ செய்ய வேண்டாம். ஏன்னா அவர் பணம் சம்பாதிக்கிறதுக்காக வந்து மொத்த இண்டஸ்ட்ரியே கொலை பண்ணுறதுக்கு தயாராக ஒருத்தர் சுற்றிட்டு இருக்காரு. அவர் நம்ம ஆதரிக்கக்கூடாது. நாம் வந்து எல்லா படங்களுக்கும் விமர்சனம் வரத்தான் செய்யும். பட் அதில் ஒரு நியாயம் இருக்கும். ப்ளஸ் மைனஸ் சொல்லுவாங்க. வெறும் மைனஸ் மட்டுமே பேசுகிறது, அதில் முடிஞ்ச வரைக்கும் காசு கொடுத்தா ஒன்று பேசுகிறது, கொடுக்காட்டி ஒன்று பேசுறதுக்கு மாதிரி ஒரு தவறான நபர், மிக இழிவான ஒரு நபர். அவருடைய வாழ்க்கை எப்படி அவர் ஜஸ்டிஃபை ஆகுதுன்னு எனக்கு புரியல எனக்கு. ஏன்னா அவருக்கே வந்து மனசாட்சி உறுத்தணும். இப்படி ஒரு இண்டஸ்ட்ரியை, பல தொழிலாளருடைய வாழ்க்கையை, பல டெக்னீஷியன் வாழ்க்கையை அழித்து நம்ம வாழ்கிறோமே, இந்த வாழ்க்கையை நிலைக்குமான்னு அவர் யோசிக்கணும். அவர் மனசாட்சியோடு அவர் பேசணும், அவர் குடும்பத்து குழந்தைகளோடு அவர் பேசணும்னு அவர் நான் கேட்டுக்கிட்டு காவல்துறை அதிகாரிகளுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அந்த காமெடிக்காக வந்து காமெடி படத்தில் நிறைய லாஜிக் மீறல்கள் இருக்க தான் செய்யும். பட் அதில் வந்து எதை சொல்லணுமோ அதுதான் சொல்லணும். இந்த இடத்துல எனக்கு இவ்வளோ காமெடி பிடிக்கல, அது எனக்கு மியூசிக் ட்ராக் பிடிக்கலன்னு சொல்லலாம். இந்த கதை இதோட இங்கிருந்து எடுக்கப்பட்டது நீங்கள் ஒரு விஷயம் சொல்லலாம். அந்த மாதிரி அதை ஒன்று சொல்லலாம். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு படம் வந்து ஒரு விஷயம் நீங்களே வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் யாருக்கா மெசேஜ் அனுப்புகிறீங்க, நீங்கள் one hour eight minute seven minutes sixteen செகண்ட்ஸ்க்குள்ளே அதை வந்து எரேஸ் பண்ணால் பண்ண முடியும், இல்லாட்டி பண்ண முடியாது. இது வந்து லாஜிக்கலாக நீங்கள் கூகுளில் போய் பார்த்தா கூட உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம கதைப்படி வந்து அது நைட்டு கொடுத்துட்டு காலையில் வந்து தான் பார்ப்பாங்க. அது தவறாக செய்தி கொடுத்துட்டோம், அதை மாற்ற முடியாது. இவர் என்ன சொல்கிறார் விமர்சனத்தில் ஒரு பாட்டுக்கு பேசும்போது, டெலிட் ஃபார் எவ்ரி ஒன்று ஒரு ஆப்ஷன் இருக்குது, இது கூட தெரியாமல் அப்டேட் ஆகாமல் இவனுங்களாம் வந்து நமக்கு கழுத்து இருக்கிறானுங்க, அவனுங்க இவனுங்கன்னு பேசுகிறாரு. ஆக்சுவலாக அப்டேட் ஆகாதது அவர். ஸோ இவர் என்ன தகுதியில் சினிமா விமர்சனம் பண்ணுறாரு, எதனால் இவருக்கு இந்த இதெல்லாம் வந்துன்னு தெரியல. ஸோ அதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டுன்ற முடிவோடு தான் பண்ணணும். நாங்களும் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கோம் நாம. ஏன்னா தவறுகள் இருக்கும், ஆனால் சரியே தவறுன்னு எப்படி சொல்லலாம் நீங்கள்? அதை நீங்கள் நீங்கள் தான் முதல்ல திருத்திக்கணுன்றது உங்கள் எல்லாரும் சார்பாக அவரை நான் கேட்டுக்கிறேன்.